வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை சேவியர் கல்லூரியில் கணினித்துறை சார்பில் இக்காபோ நிகழ்ச்சி நடைபெற்றது. இறைவாழ்த்துடன் துவங்கிய நிகழ்ச்சிக்கு Xavier's college principal doctor Godwin Rufus தலைமையுரையாற்றினார். Tirunelveli Zoho corporation senior product manager alumni batch இரண்டாயிரத்து பத்து we Anantharaman மற்றும் மன்மாரி Carmel degree college principal doctor M Xavier Rex ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். சேவியர் கல்லூரி deputy principal doctor A Lourdusamy நிறைவுரையாற்றினார். விழாவில் பரிசுகளும் வழங்கப்பட்டது. நன்றி உரை மற்றும் தேசிய கீதத்துடன் விழா நிறைவு பெற்றது.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.